English easy தான். இன்னைக்கு நான் உங்களை ரெண்டு மூணு டிரான்ஸ்லேஷன் கேட்கறேன். அதுக்கு நீங்க என்ன ஆன்சர் சொல்றீங்கன்னு பார்க்கலாம். இப்போ நான் உங்ககிட்ட கேட்கறேன், கண்ணு, what's the time now அப்படின்னு கேட்கறேன். நீங்க என்ன சொல்வீங்க? The time is 4 o'clock அப்படின்னு சொல்றீங்களா? அந்த மாதிரி சொல்றீங்களா? ஃபைன். இங்க இருந்து உங்க வீடு எவ்வளவு தூரத்துல இருக்கு? How far is your house from here அப்படின்னு நான் கேட்டேன்னா, my house is 5 kilometers from here அப்படிங்கிறீங்களா? Okay, fine. அடுத்தது, இங்க ஈரோடு பயங்கர ஹாட்டா இருக்குது, சேலம் எப்படி அப்படின்னு கேட்டாக்கா நீங்க என்ன சொல்வீங்க? Salem is also hot அப்படிங்கிறீங்களா? Okay, fine. அந்த படத்துக்கு போனீங்களா, அந்த படம் எப்படி இருக்கு அப்படின்னு நான் கேட்கறேன். அப்ப என்ன சொல்வீங்க? போரிங்னு சொல்றீங்களா? ஃபைன். எப்பவுமே ஞாபகத்துல வச்சுக்கோங்க, நம்ம எதை பத்தி பேசுறோமோ அதை தான் சப்ஜெக்டா கொண்டு வரணும் அப்படிங்கிறது ஒரு லாஜிக் இருக்குது தான். ஆனா அப்படி இல்லாம சில விஷயங்கள் வரும் பொழுது நம்ம ப்ராப்பர் சப்ஜெக்ட் போடாம டம்மி சப்ஜெக்ட் போட வேண்டியிருக்கும். அது எந்த இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, எப்பெல்லாம் நம்ம டைம் பத்தி பேசுறோமோ, ஓகேங்களா? இப்ப டைம் என்ன அப்படின்னு சொல்லி யாராவது கேட்டா என்ன சொல்வீங்களோ, அதை சொல்லும் பொழுது IT is அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆரம்பிக்கணும். It is 3 o'clock, it is 4 o'clock, அந்த மாதிரி டைம் சொல்லும் பொழுது IT is தான் ஆரம்பிக்கணும். அதே மாதிரி டிஸ்டன்ஸ் பத்தி பேசும் பொழுதும் how far is your house from here அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன்னா நீங்க என்ன சொல்லணும்? It is 4 kilometers from here, it is 300 kilometers from here, அந்த மாதிரி தான் சொல்லணும். IT is தான் நீங்க ஆரம்பிக்கணும். அதே மாதிரி மூணாவது, படம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நான் கேட்கறேன் அப்படின்னாக்கா, எதாவது நம்ம டிஸ்கிரைப் பண்ணும் பொழுது it is boring, it is dragging, it's superb, it's awesome, அந்த மாதிரி சொல்லணும். ஓகேவா? ஸோ நீங்க ஏதாவது ஒரு விஷயத்தை டிஸ்கிரைப் பண்ணும் பொழுது என்ன சொல்லணும்? இட் இஸ்ன்னு சொல்லி தான் ஆரம்பிக்கணும். அந்த நெக்ஸ்ட் ஒன் is Salem எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன்னா என்ன சொல்வீங்க? It is also hot. Okay, it's also hot அப்படின்னு சொல்லணும். It's rainy, it's cool here, அந்த மாதிரி நீங்க சொல்லணும். ஏதாவது ஒரு நம்ம வெதர் பத்தி பேசும்பொழுதும் நம்ம என்னதான் சொல்லணும்? இட் இஸ்ன்னு சொல்லி தான் ஆரம்பிக்கணும். ஸோ நம்ம இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த வீடியோல IT is வச்சு தான் நீங்க சென்டென்ஸ் மேக் பண்ணி பழகணும். எல்லா சென்டென்ஸுக்கும் நம்ம எதை பத்தி பேசுறோமோ அதை சப்ஜெக்டா போட்டு பேசுறது அப்படிங்கிறது பேசிக்கான ஒரு விஷயம் தான். ஆனா அப்படியே மட்டும் எப்பவுமே பேசிட்டு இருக்க கூடாது. நல்லா இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க எல்லாம் it is உடைய யூசேஜையும் அதிகம் யூஸ் பண்ணுவாங்க. நீங்க பிகினரா இருக்கிற வரைக்கும் அது எதை பத்தி பேசுறீங்களோ அது சப்ஜெக்டா போட்டு பேசுறத ஓகே, மன்னிச்சு விட்டுறலாம். பட் ஒரு அடுத்ததா வந்துட்டீங்க, எனக்கு ஓ பேசிக்கலி எனக்கு ஓரளவு தெரியும் மேம் அப்படின்னு சொன்னாக்கா, நீங்க அதுக்கப்புறம் அடுத்ததா கத்துக்கிறப்போலாம் இங்கிலீஷ்காரங்க எப்படி பேசுறாங்க, ஒரு சென்டென்ஸ் மேக் பண்ணும்போது எப்படி யூஸ் பண்றாங்க அப்படிங்கறதெல்லாம் கன்சிடர் பண்ணி அதை வச்சு பேசி பழகுங்க. அவங்க it is அப்படிங்கிற வார்த்தைக்கு ஒரு டம்மி சப்ஜெக்டா போட்டு என்ன சொல்ல வராங்களோ அதெல்லாம் சொல்லுவாங்க. அதுக்கு அந்த மாதிரி சென்டென்ஸ் மேக் பண்ணி பழகிக்கோங்க. அப்பதான் நீங்க பேசுற இங்கிலீஷ் ரொம்பவே ரியலிஸ்டிக்கா இருக்கும். நீங்க பேசுனீங்கன்னாக்கா இங்கிலீஷ் பேசுற மாதிரி இருக்கும். அதர்வைஸ் நீங்க வெறும் தமிழ்ல இருக்கிறத இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ற மாதிரி தான் இருக்கும். அந்த தப்பு பண்ணக்கூடாது. ஓகேவா? சோ நீங்க பாத்துக்கோங்க. இந்த லெசன் ஆக்சுவலி இது ஜஸ்ட் லைக் that, இது யாருமே பெருசா கன்சிடர் பண்ணதே இல்லையா மேம், இதுக்கு எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் தரீங்க அப்படின்னாக்கா, எஸ், IT IS important. நீங்க அதை கண்டிப்பா யூஸ் பண்ணணும். நீங்க பேசும் பொழுது மத்ததெல்லாம் நீங்க பண்ணிருவீங்க, அது உங்களுக்கு சொல்லித் தரதுக்கு 1000 சேனல்ஸ் இருக்கு. இதை வந்து நீங்க யாருமே கன்சிடரே பண்ண மாட்டோம். ஏன்னா இது ரொம்ப இது தெரியும் தானே அப்படின்னு நினைச்சிட்டு ஸ்கிப் பண்றதுதான். ஆனா இது ஆக்சுவலி உங்களுக்கு நான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல பார்த்திருக்கேன், இதை பத்தின யூசேஜ் வந்து பெருசா தெரியறது இல்லதான். ஸோ நீங்க வந்து இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் இதை மாதிரி மேக் பண்ணுங்க. ஒன்னு வெதர் பத்தி பேசும் பொழுது அண்ட் டிஸ்டன்ஸ் பத்தி பேசும் பொழுது, தென் டைம் பத்தி பேசும் பொழுது, கரெக்ட். அண்ட் ஃபோர்த் ஒன் எதையாவது டிஸ்கிரைப் பண்ணும் பொழுது, இதெல்லாம் பேசும் பொழுது இதை யூஸ் பண்ணுங்க. சாதாரண இன்னொன்னு இருக்குது, இட்னாக்கா அதுதானே மேம், IT IS a டாக்னு சொன்னா தப்பா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இல்ல, அது கரெக்ட் தான். அந்த சென்ஸ் வேற, அது டைரக்ட் டிரான்ஸ்லேஷன்ல வந்துரும். நான் சொல்லி தரது வந்து ஸ்போக்கன்ல இது ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு வேலையை பார்க்கும், அதுக்கான வீடியோ தான் இது. ஸோ இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் இட் இஸ்ங்கிறது நான் லிவிங் திங்ஸ்க்கு தான் மெயினா யூஸ் பண்ணுவோம், லிவிங் திங்ஸ் பத்தி பேச மாட்டோம். ஸோ அதனால அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நம்ம இந்த நாலு விஷயத்துக்கு இங்கிலீஷ்ல பேசுறப்போ இப்படி யூஸ் பண்ணி இட் இஸ்னு ஆரம்பிச்சு பேசி பழகுங்க. இதெல்லாம் பேசினா இங்கிலீஷ் ஈஸி தான்.